தென்கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ளது Malawi என்றொரு தேசம். Malawi உலகின் வளர்ச்சியடையாத நாடுகளில் ஒன்று. தனிநபர் வருமானத்தின் கணக்குப்படி பார்த்தால் இதுதான் உலகின் மிக ஏழ்மையான நாடு. ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூற்று எண்பத்தி நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இது வடகிழக்கே தான்சானியாவிலும் வடமேற்கே ஜாம்பியாவாலும் கிழக்கு தெற்கு மேற்கு பகுதிகளில் மொசாம்பிக்காலும் சூழப்பட்ட ஒரு நாடாகும். மலாவியின் மிகப்பெரிய நகரமான லிலோங்வே அதன் தலைநகரமாக இருக்கின்றது. இந்த நகரம் மலாவியின் மத்திய பகுதியில் அதே பெயரில் உள்ள மாவட்டத்தில் மொசாம்பிக் மற்றும் ஜாம்பியாவின் எல்லைகளுக்கு அருகில் அமைந்துள்ளது. மேலும் இது மத்திய மலாவியின் முக்கியமான பொருளாதார மற்றும் போக்குவரத்து மையமாகும். இது லிலாங்வே ஆற்றின் பெயரால் அழைக்கப்படுகிறது. கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து ஐம்பது மீட்டர் உயரத்தில் லிலாங்வே ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது. இரண்டாவது பெரிய நகரம் பிளான்டயர் ஆகும். மலாவியின் மிகப்பெரிய வணிக மற்றும் தொழில்துறை தலைநகரான இது நாட்டின் தெற்கு பகுதியின் ஷைர் ஹைலாண்ட்ஸ் புவியியல் மையத்தில் உள்ளது. இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் எழுநூற்று எண்பது முதல் ஆயிரத்து அறுநூற்று பனிரெண்டு மீட்டர் உயரத்தில் உள்ளது. மூன்றாவது பெரிய நகரம் முசூசு. மலாவியின் வடக்கு பிராந்தியத்தின் தலைநகரமான இது மிசிம்பா மாவட்டத்தில் முசூசு விப்யா மலைகளின் ஒரு இடைவெளியில் அமைந்துள்ளது. மேலும் நகரத்தை சுற்றியுள்ள விவசாய பகுதி தேயிலை, ரப்பர் மற்றும் காபி சாகுபடிக்கு பெயர் பெற்றது. நகரின் தெற்கே உள்ள விப்யா தோட்டம் ஆப்பிரிக்காவில் மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய காடு ஆகும். நகரின் கிழக்கே லுன்யாங்வா மற்றும் கனிங்கினா காடுகள் உள்ளன. நான்காவது பெரிய நகரம் ஜோம்பா ஆகும். இது மலாவியின் முன்னாள் தலைநகரம். பிரிட்டிஷ் ஆட்சியின் போது ஜோம்பா பிரிட்டிஷ் மத்திய ஆப்பிரிக்காவின் கீழ் தலைநகராகவும் பின்னர் நயாசலாந்து பாதுகாப்பாளராகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து வரை சுதந்திர மலாவியின் தலைநகராகவும் இருந்தது.
இங்கு காலண்டர் ஏரி என்ற ஒரு ஏரி இருக்கிறது. காலண்டருக்கும் ஏரிக்கும் என்ன சம்பந்தம் என்று நினைக்கிறீர்களா? இருக்கிறது. ஒரு வருடத்திற்கு முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்கள், ஐம்பத்தி இரண்டு வாரங்கள். முன்னூற்று அறுபத்தி ஐந்து மைல் நீளமும் ஐம்பத்தி இரண்டு மைல் அகலமும் கொண்டதால் இந்த ஏரி காலண்டர் ஏரி என்றும் அழைக்கப்படுகிறது. ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் ரிஃப்ட் நாடு முழுவதும் வடக்கிலிருந்து தெற்கே செல்கிறது. பள்ளத்தாக்கின் கிழக்கே Malawi என்று அழைக்கப்படும் காலண்டர் ஏரி அமைந்துள்ளது. இது Malawi நாட்டின் கிழக்கு கரையின் முக்கால்வாசி தூரத்தை ஆக்கிரமித்துள்ளது. இந்த ஏரி மொசாம்பிக், தான்சானியா நாடுகளின் நிலப்பகுதிகளின் சில பகுதிகளை மலாவியிலிருந்து பிரிக்கின்றது. இது தான்சானியாவின் தெற்கு பகுதியிலும் மொசாம்பிக்கின் மேற்கு பகுதியிலும் அமைந்துள்ளதுடன் தான்சானியாவிலும் மொசாம்பிக்கிலும் நியாசா என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றது. இந்த ஏரியானது உலகிலுள்ள ஏரிகளின் பரப்பளவில் ஒன்பதாவது பெரிய ஏரியாகவும் உலகிலுள்ள ஐந்தாவது பெரிய நன்னீர் ஏரியாகவும் இருக்கின்றது. ஏரியின் மொத்த பரப்பளவு சுமார் இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு சதுர கிலோமீட்டர்கள் ஆகும். Malawi ஏரியின் மேற்பரப்பு கடல் மட்டத்திலிருந்து நானூற்று ஐம்பத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் உள்ளது. அதிகபட்ச ஆழம் எழுநூற்று ஒன்று மீட்டர். அதாவது ஏரியின் அடிப்பகுதி சில இடங்களில் கடல் மட்டத்திலிருந்து இருநூற்று பதிமூன்று மீட்டர் கீழே உள்ளது. Malawi ஏரி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அதன் கரையில் வசிப்பவர்களுக்கு ஒரு முக்கிய உணவு ஆதாரமாக உள்ளது. உலகில் உள்ள மற்ற ஏரிகளைக் காட்டிலும் அதிகமான மீன் இனங்களின் பிறப்பிடமாக இருக்கிறது. குறிப்பாக சிக்லிட் மீன். Malawi ஏரியில் குறைந்தது எழுநூறு சிக்லிட் இனங்கள் உள்ளன. உண்மையான எண்ணிக்கை ஆயிரம் இனங்கள் வரை இருக்கும் என்றும் மதிப்பிடுகின்றனர். மலாவியின் காலநிலை நாட்டின் தெற்கில் உள்ள தாழ்வான பகுதிகளில் வெப்பமாகவும் வடக்கு மலைப்பகுதிகளில் மிதமானதாகவும் இருக்கும். மார்ச் மாத இறுதியில் புயல்கள் அவற்றின் உச்சகட்டத்தை அடைகின்றன. மார்ச் மாதத்திற்கு பிறகு மழைப்பொழிவு விரைவாக குறைகிறது. மே முதல் செப்டம்பர் வரை ஈரமான மூடுபனிகள் மலைப்பகுதியிலிருந்து பீட பூமிகளுக்குள் மிதக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மதிப்பீட்டின்படி Malawi இரண்டு கோடியே தொன்னூற்றி ஓர் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து என்ற மக்கள் தொகையை கொண்டுள்ளது. மக்கள் மலாவியன்ஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். சீவா, தும்புகா, யாவ், லோம்வே, சேனா, டோங்கா, நிகோனி மற்றும் நகோண்டே என்ற பூர்வீக இனக்குழுக்களும் சீன மற்றும் ஐரோப்பியர்களும் இங்கு வசிக்கின்றனர்.
அதிகாரப்பூர்வ மொழி ஆங்கிலம். சீவா, தும்புகா, யாவ், டோங்கா, சேனா, லோம்வே, நகோண்டே, லம்பியா என்பன அங்கீகரிக்கப்பட்ட பிராந்திய மொழிகளாகும். Malawi பெரும்பான்மையான கிறிஸ்தவ நாடு. குறிப்பிடத்தக்க முஸ்லிம் மக்களும் உள்ளனர். நாட்டின் மக்கள் தொகையில் எண்பத்தி ஏழு சதவிகிதம் கிறிஸ்தவர்கள் என்றும் சிறுபான்மையினர் பதினோரு புள்ளி ஆறு சதவிகிதம் என்றும் அரசாங்க ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. மலாவியின் நாணயம் மலாவிய குவாச்சா ஆகும். இது நூறு தம்பாலாவாக பிரிக்கப்பட்டுள்ளது.